Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய அரசு கூட்டுறவு வங்கியில் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அது என்ன வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா Assistant போஸ்ட் வந்திருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பே இல்லைங்க. Salary உங்களுக்கு 32,000 ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியும் டிகிரி இருந்தால் போதும், ஏதாவது ஒரு டிகிரி இருந்தாவே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றின தகவல் வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். 2025 உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு 50 வேகன்சி. இந்த 2025 இதுதான் கடைசி வேலை வாய்ப்பாக இருக்கும். ஸோ என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா Assistant போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்பயே அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது பற்றின தகவல் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட்லாம் 50 வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் Qualification கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10வது 12வது +3 இல்லைன்னா 4 பேட்டர்லாம் படிச்சிருக்கணும். அப்படின்னா என்னன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் 10னா 10வது +2, அதாவது 12வது படிச்சுட்டு +3 இயர்ஸ் டிகிரி படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா 4 இயர்ஸ் இன்ஜினியரிங் இந்த மாதிரி டிகிரி படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏ கிராஜுவேட் டிகிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எந்த சப்ஜெக்ட்ல வேணாலும் படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 4 years course bachelor of engineering technology. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா computer science, information technology, electronics, communication இதுக்கு ரிலேட்டடாக படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிகிரி லா படிச்சிருந்தா ஓகே, அதே மாதிரி காமர்ஸ் படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் டெக்னாலஜி இதில் சிவில், எலக்ட்ரிக்கல் ஈக்குவலாக படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மஸ்ட் கம்ப்ளீட் கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக படிச்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம டிகிரி எல்லாமே படிச்சிருக்கோம், ஓகே. இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் எங்கே போகணும்னா அதுக்குன்னு சில கோர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் படிச்சுட்டு அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேங்கில் ஒர்க் பண்ணும்போது சிஸ்டத்தில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, அது கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைனிங் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் இல்லை ஐஆர் கோஆப்ரேட்டிவ் இந்த மாதிரி படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பிகாம், எம்காம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து ஏஜ் லிமிட் பாருங்கள். ஓப்பன் கேட்டகரி கேண்டிடேட் எல்லாத்துக்குமே 18லேருந்து 32 வயசு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னா 32,020லேருந்து 96,210 ரூபா வரைக்கும் உங்களுக்கு பேசிக்கே சம்பளம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மட்டும்தான். இது இல்லாத டிஏ, ஹெச்ஆர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்ஏ இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு சம்பளம் வரும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். நிறைய நீங்கள் பேங்க் எக்ஸாம்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க, நேர்காணல் கூட இல்லை. எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக போஸ்டிங்கை உங்களுக்கு சர்டிஃபிகேட் மட்டும் தான் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. அடுத்து பாருங்க, இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி டிடபிள்யூ, பிடபிள்யூடி இவங்களுக்குலாம் 250, பிசி, எம்பிசி இந்த கேண்டிடேட்லாம் 500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீஸ் எல்லாமே ஆன்லைனில் தான் பே பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Credit card, debit card, UPI இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிக்கலாம். அடுத்து எப்படி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு 14/12/2025லேருந்து 31/12/2025 5:45க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான். அது TN Cooperative Bank வெப்சைட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் போய் ஆன்லைன் ஃபார்மை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகிறது 14/12/2025. அதில் போய் நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்டால் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு மேலே தான் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் ஆதாரில் இருக்கிற மாதிரி மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி கரெக்டாக கொடுங்க. ஏன்னா விண்ணப்பிக்கிறது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கரெக்டாக இல்லைன்னா ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அது முக்கியமாக அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக பார்த்துங்க. அடுத்து பாருங்க, இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் ஓப்பன் ஆகிறது நான் 14/12/2025. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 31/12/2025. 2025ல லாஸ்ட் ஜாப்பு டேட். உங்களுக்கு எக்ஸாமினேஷன் 24/1/2026 உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 1 மணி வரைக்கும் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாமே பார்த்துக்குங்க, பார்த்து விண்ணப்பிச்சிருங்க. உங்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லி கேட்குறீங்க. அது என்னன்னா சேனல் பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக கமெண்ட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஆகும். இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் கமெண்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.